வாழைக்காயை கட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம். வாழைக்காய் செய்யும்போது எப்பவுமே பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சோம் இல்லையா வாழைக்காய், அதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிக்கோங்க. கடுகு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம ரெண்டு தக்காளியை அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இதே ஜாரில் கொஞ்சமாக தேங்காவும் சோம்பு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக போதும், ரொம்ப வேண்டாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
போன இந்த வருஷத்துக்கு போன வருஷத்து புளி தான், புது புளி இன்னும் நான் வாங்கலை. பழைய புளியே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கருப்பாக இருந்தாலும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய புளி இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். குழம்பு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய் சோம்பு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தேவையான அளவு உப்பு. நீங்கள் தேங்காய் ஊற்றாமல் கூட செய்யலாங்க, புளிப்பு காரம்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் ஊற்றினா பசங்கள்லாம் ரொம்ப புளிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கள்ல, அதனால் நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா குழம்பு ரெடி. இன்றைக்கி ஈஸியான சமையலாக முடிச்சாச்சுங்க. இன்னும் கொத்தமல்லி சட்னி அரைச்சி தோசை ஊற்றினா வேலை. ஏய் காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, உளுத்தம்பருப்பு, கரண்டி, கொஞ்சமாக புளி, தேங்காய். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாய் சூட்லேயே அதை நல்லா தேங்காய் நல்லா வதங்கிடும். இதை ஆற வச்சு உப்பு வச்சு அரைச்சிட்டோம்னா கொத்தமல்லி சட்னி ரெடிங்க. இது கூட நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எது கூடனாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசைக்கு தான் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ரெண்டு தோசையை வச்சு சாப்பிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அம்மா சுட்டுருச்சு. அவ்வளோதாங்க, தோசையும் ஊற்றியாச்சு, சட்னியும் அரைச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதோட முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சட்னி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் முடிஞ்சது. பார்த்திங்கன்னா தோசை, காரக்குழம்பு, வாழைக்காய் சாதம், இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.